ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து தீபாவளிக்கு வந்து பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கலான்னு. கிட்டத்தட்ட இது வந்து சூப்பரான வெடிலாம் இருக்குது. வாங்க ஒன்றா என்னென்னு பார்க்கலாம். மறக்காமல் என் சேனலை வந்து ஹைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இதுதாங்க நாங்கள் வந்து பட்டாசு. இதெல்லாம் பாருங்கள், இது வந்து இது பாருங்கள், இது வந்து லைன் லைன் வெடிங்க. கீழே வைக்கிறேன், கீழே வைக்கிற லைன் வெடி, இது லைன் வெடி. அப்புறம் வந்து இப்போ பாருங்க, அப்புறம் தௌசண்ட் வாலாங்க. இந்த பாருங்க தௌசண்ட் வாலா, இந்த பாருங்க தௌசண்ட் வாலா இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து சாட்டைங்க. இந்த பாருங்க சாட்டை, இது சாட்டை. அப்புறம் அது பாருங்க, இது சின்ன சங்கு சக்கரம். அப்புறம் வந்து கம்பி மத்தாப்பு, முப்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புங்க. இதில் வந்து கலரு, இது வந்து க்ரீனுங்க. அப்புறம் வந்து இதில் வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் க்ரீனுங்க. இதை பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து சென்டிமீட்டர் கலருங்க, பத்து சென்டிமீட்டர் கலரு. அப்புறம் இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் கோட்டிங், இது வந்து ஸ்பெஷலுங்க, ஃப்ளவர் பார்ட்ஸு. இது வந்து ஃப்ளவர் பார்ட்ஸுங்க, புஷ்வானங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இங்கே தீபாவளி பர்ச்சேஸு. அப்புறம் பாருங்க, இது வந்து சங்கு சக்கரம் பாருங்க, ஸ்பெஷலு. இது பாருங்க, இது மேலே வந்து மேலே வெடிக்கிற வெடிங்க, ஓகேவா? அப்புறம் பாருங்க, அப்புறம் வந்து இதுவும் கிட்டத்தட்ட இது வந்து தீப்பெட்டிங்க. ஆ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பிஜிலி பிஜிலி வெடிங்க. எல்லாத்துக்கும் வந்து பிஜிலி வெடி பிடிக்கும், பிஜிலி வெடிங்க. இதை பாருங்க, பிஜிலி வெடி. இது வந்து ஐம்பது வாலாங்க. இந்த பாருங்க, ஐம்பது வாலா. அப்புறம் வந்து இது கீழே கீழே கீழே. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லைன் சின்னதுங்க, லைன்லேயே சின்னது. இது வந்து இது வந்து எவ்வளோங்க? நூறுங்க, நூறு நூறு வாலா. இது நூறு வாலா ரெண்டுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் கோட்டிங்க. இது வந்து புஷ்வானுங்க, கலர் கோட்டி. இது ஓப்பன் ஆகல, அப்புறம் வெடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இது கலர் கோட்டி, கண்டிப்பாக இதெல்லாம் வெடிச்சு பார்க்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்தாங்க டூ தௌசண்ட் வாலாங்க. இந்த பாருங்க, டூ தௌசண்ட் வாலா, இது செம்மையாக இருக்க போகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் கோட்டிங்க, இதுவும் புஷ்வானமாக செம்மையாக இருக்க போகுது. அதை பாருங்க, கலர் கோட்டி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்க, இதுதான் அது ரெண்டு பாக்ஸ் நாங்கள் வாங்கணும் கலர் கோட்டி. அப்புறம் வந்து இன்னொன்று முக்கியமான ஒரு உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இது லாஸ்டா காமிச்சு.
அப்புறம் வந்து இது பாருங்க, மேலே மேலே வந்து வெடிக்கிற வெடிங்க. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, செம்மையாக வெடிக்கும். ஒரு ஷாட் இருக்கும், செம்மையாக இருக்குங்க மேலே போய் வெடிக்கிற வெடி. அப்புறம் வந்து இது வந்து பிக்குங்க. இது வந்து புஷ்வானத்திலே பெருசு. இது ஆல்ரெடி இது காமிச்சிட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இதாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பி காத்தாச்சு. இது அடுத்து எல்லாத்தையும் காமிச்சிச்சு. இது மட்டும் எடு. தூக்கு. ஆ இதாங்க அறுபது ஷாட் உள்ள வெடிங்க. இந்த பாருங்க, மேலே போய் வெடிக்கிற வெடி அறுபது ஷாட்டு. இந்த பாருங்க,
இங்க பாருங்க.
இது கம்பி மத்தாப்புங்க, இது ஆல்ரெடி சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இது பெ- பெட்டி ஃபுல்லாக இந்த பாருங்க, இந்த பெட்டி ஃபுல்லாக வந்து ஆ இது ஒரு மேலே இருக்க வெடிங்க. இதுவும் கிட்டத்தட்ட மேலே இல்லை தோனியில் இல்லை, இது மேலே மேலே போய் வெடிக்கிற வெடி தான்.
தோனி தோனி ஒரு மேல இருக்கிற தோனி.
இதெல்லாம் வந்து ரொம்ப விலை கம்மிங்க, ரொம்ப அஹ், ரொம்ப விலை கம்மி. பாருங்க, இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக ஃபுல்லாக வெடிக்க போகிறோம், இதெல்லாமே வெடிக்க போகிறோம். நீங்களும் அந்த தீபாவளியில் வந்து பார்த்து வெடிங்க. நம்ம தீபாவளி இப்போ என்னென்ன பட்டாசு கரெக்டாக எது எது வெடிக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனல் முக்கியமாக ஹைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய விருது கார்த்திகேயனுங்க. பாய்.